நாங்கள் ரெண்டு ஹோட்டலில் வந்து ரூப் டாப் ஸ்விம்மிங் பூலோடு தான் புக் பண்ணோம். ஒரு ஹோட்டலில் அது என்ன இருக்குன்னு கூட நாங்கள் போய் பார்க்கவே இல்லை. சரி, இன்றைக்காச்சும் இங்கே ரெண்டாவது மூணாவது புக் பண்ண ஹோட்டலில் இன்றைக்காச்சும் வந்து பார்ப்போம், இங்கே எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலான்னு பார்த்தோம். ஆக்சுவலாக நாங்கள் இருக்கிறது வந்து சுற்றி மலையில் மூணு சைடு மலை, ஒரு சைடு கடலுக்கு நடுவில் தான் அந்த ஊரே இருக்குது. அது இங்கே மேலே வந்தால் தான் எங்களுக்கே தெரியுது. காலையில் போக போக வேண்டிய இடத்துக்கு போக, சாப்பிட, தூங்க, இப்படியே நாள் போயிடுச்சு நடக்கிறதுன்னு. இப்போ இன்றைக்கி தான் மேலே வந்து உட்காந்து இந்த ஸ்விம்மிங் பூலில் உட்காந்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தா தான் இந்த நாங்கள் பட்டாங்கன்னு புக்கெட்டில் பட்டாங்கன்னு ஒரு ஊரில் இருக்கோம். இது ஒரு அழகு தெரியுது. உங்களுக்கு வீடியோ காட்டுற பாருங்களேன்.